வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஈரோடு கோபையா பேசுகிறேன். கேம் சேஞ்சர் யூடியூப் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். இன்று மீனராசி அல்லது மீன லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் நீங்கள் என்ன துன்பங்களை, என்ன மாதிரி துன்பங்கள் உங்களுக்கு வருகின்றன, அல்லது என்ன மாதிரி கடன்கள் வருகின்றன, என்ன மாதிரி பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கிறீர்கள், உங்களுக்கு மிக மிக கடுமையான தொந்தரவு ஏதேனும் வருகிறதா என்பதனை பூரா இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறோம். வந்தால் அதை பற்றி கவலை இல்லை, அதுக்கெல்லாம் நிவர்த்தி இருக்குதா அப்படின்னா ஏகப்பட்ட நிவர்த்திகள் இருக்கு. அதில் மிக முக்கியமாக இந்த குபேர யோகத்தை சொல்லி உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஒளியேற்றி வைக்கக்கூடிய ஒரு அற்புத தருணமாக இந்த வீடியோ உங்களுக்கு தர்றேன். நல்லா பாருங்க. நன்றி நண்பர்களே. இப்போ மீனராசி மீன லக்னத்தில் பிறந்திருந்தீங்கன்னா இயற்கையாகவே இவங்க ஒரு சலனமான மனநிலையில் இருப்பாங்க. எப்பவுமே இது சரியா, அது சரியா, இது தப்பா, அது தப்பா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். பொதுவாக இந்த மீனராசி மீனராசி மீன லக்னக்காரங்களுக்கு ரெட்டை மனநிலை இருக்கும். இது வந்து ரெண்டு மீனுங்க, ஒரு மீன் இல்லை, ரெண்டு மீன். அப்போ நாலாம் இடமும் புதன், அதனால ரெண்டு மனநிலை இருக்கும். இது இப்படி பண்ணலாம்னா, அதாவது எப்பவுமே சரியோ தப்போ ஒரே கருத்து இருந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லைங்க. ரெட்டை மனநிலைனா இப்படி போகலாமா, அப்படி வரலாமா, அப்படி போனா இப்படி வருமா, இப்படியே யோசிச்சு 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 நீங்க நிறைய மீனராசி மீன லக்னம் குரூப் ஒன் குரூப் டூ எழுதுறேன்னு சொல்லி போவாங்க. அவங்க பாருங்க, இந்த ரெட்டை இது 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 சரியா அது சரியா அப்படின்னு மாத்தி மாத்தி போய் ஒரு வழியா வந்து அது சரியா எழுதாம வந்துடுவாங்க. அதனால கொஞ்சம் ஸ்டடியான மனநிலையில நீங்க எப்பவுமே இருக்கணும். அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே மீனராசிக்கு பேச்சு டபா டுபின்னு பேசுவாங்க, ஆனால் உள்ளுக்குள்ள பயந்தாங்கொழியே இருப்பாங்க. ஸோ அந்த பயப்படுற தன்மையை விட்டுட்டு கொஞ்சம் பேச்சை குறைவாக பேசுங்க. ஏன்னா நீங்கள் பேசுகிற அளவுக்கு நீங்கள் பெரிய வீரர்னு உங்களை எல்லாம் நம்பணும் இல்லையா? அப்போ நீங்கள் பேச்சு மட்டும் வீரமாக <laughs> பேசிட்டு நீங்கள் உண்மையில் அந்த மாதிரி வீரத்தன்மை இல்லைன்னா கொஞ்சம் உங்களை எல்லாரும் இதாக நினைப்பாங்க இல்லையா? அதனால கொஞ்சம் நீங்கள் அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் எப்பவும் போல இயல்பாக இருந்தாவே நீங்கள் மிக பெரும் வெற்றிகளை பெறுவீங்க. அதே மாதிரி சீக்கிரமாக இவங்க யாரையும் நம்ப மாட்டாங்க. இவங்க வாழ்க்கையில் யாரையுமே எந்த ஒரு இதுக்குமே கேள்வி கேட்டு கேட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. மீனராசி மீன லக்னம் பாருங்க, இது சரியா, அது கரெக்டா, இல்லை இது இப்படி இருக்காது, இது இப்படி இருக்கும் அப்படின்ட்டு குழம்பி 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 யாரையுமே சீக்கிரம் நம்ப மாட்டாங்க. ஆனால் உண்மையை சொல்கிறேன், நீங்கள் யாரை நம்பினாலும் அவங்க உங்களுக்கு நன்மை செய்வாங்க. ஏன்னா மீனராசி குருவின் வீடு மட்டும் இல்லை, உங்களுக்கு பத்தாம் இடமும் குருவாக இருக்கிறதுனால நீங்கள் மூலக்காரர். நீங்கள் அவங்க தப்பு பண்ணால் கண்டுபிடிச்சிட முடியும். அதனால நீங்கள் தைரியமாக உங்களுடைய தொழிலில் உங்களுடைய எல்லா விஷயத்திலையும் மற்றவங்க நம்புங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை. நம்பி அவங்க தப்பு பண்ணால் அதை திருத்தி கொண்டு போவாங்க, மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வீட்டில் மீனம், மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், மிதுனம், கன்னி, தனுசு, கடகம், இந்த ராசி இலக்கணங்கள்லாம் கட்டாயம் வரும். இவங்களை பொறுத்த வரைக்கும் வெளியே ஒரு ஒரு வேலை ஆறாம் இடமே சூரியனாக இருக்கிறதுனால அரசாங்க வேலைக்கு போகணும்னு ரொம்ப விரும்புவாங்க. அது கிடைக்கிறதுல பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆறாம் இடமே சூரியனாக இருக்கிறதுனால இவங்களுக்கு திடீர் திடீர் இந்த கொப்புளங்கள், தலைவலி, க கண்ணு கண்ணாடி போடுறது, ஹார்மோன் சார்ந்த தொந்தரவுகள் இதெல்லாம் கூட ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் எலும்பு சார்ந்த தொந்தரவுகள், L three, L four, L five இந்த சார்ந்த எலும்பு சார்ந்த பிரச்சனை, சி த்ரீ சி ஃபோர் பிரச்சனை, அதுதான் கழுத்தெலும்பு பிரச்சனை, இந்த மாதிரிலாம் வரக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இவங்க மீனராசி பிறந்துட்டாவே தந்தைக்கு ஒரு முன்னேற்றம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். தந்தையோட முன்னேற்றத்தில் ஒரு கம்மியான வாய்ப்புகள் இருந்துகிட்டு இருக்கும். அதில் இவங்களுக்கு ஒரு மனக்குறை இருக்கும். ஆனால் தந்தையின் தொழிலையே கூட இவங்க ஒரு நாள் செய்வாங்க. மீனராசி மீனலக்கணத்துக்கு தந்தையின் தொழிலையே கூட செஞ்சாலும் நன்மை தான் கிடைக்கும். அதே மாதிரி மாமனார் சொத்து சார்ந்த விஷயங்கள்ல சில பேர்த்துக்கு கிடைக்கிறதுல ஒரு வழக்கு வம்பு இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் கூட இருக்கு. அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடமா துலா வீடு வர்றதுனால நிறைய மீனராசி மீன லக்னம் தொழில் பண்ணி வீணா போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுலேயும் ரெண்டாவது தொழில் பண்ணி, முதல் தொழில் கொஞ்சம் நல்லா வந்துட்டு இருக்கும், ரெண்டாவது தொழில நான் எதையாவது பண்றேன் அப்படின்னு சொல்லி வீணா போன மீனராசி மீன லக்னம் நிறைய. அதுலேயும் கூட்டு போட்டு ஏமாந்த மீனராசி மீன லக்னம் அளவே இருக்காது. அந்த மாதிரி ஒரு அமைப்பு கட்டாயம் இருக்கும். அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடமே சுக்கிரன் வீடாக வர்றதுனால இவங்களுக்கு மர்ம உறுப்புகள் சார்ந்த நோயோ அல்லது kidney, urinary tract infection, kidney கல்லடைப்பு, சர்க்கரை வியாதி, இந்த மாதிரி ஹார்மோன் தொந்தரவு, இது மாதிரி விஷயங்கள்லாம் இவங்க பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதே மாதிரி கண்ணு சார்ந்த பிரச்சனை இருக்கும். இவங்களுக்கு வயது வித்தியாசமான திருமணம் நடக்கும். சில பேருக்கு ஏழு வயசு, பத்து வயசு இப்படியெல்லாம் கூட திருமண வாய்ப்புகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆனால் வாழ்க்கை துணைவர் வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் யங், கொஞ்சம் நல்ல ஒரு இளமை உடையவராக இருப்பார். ஆனால் ஆனால் வயசு மூத்தவர், ரொம்ப வயசு அதிகமாக தான் இருக்கும், பார்க்கறதுக்கு அப்படி தெரிய மாட்டார். முதல்லயே இவங்களுக்கு மீனராசி மீன லக்கணக்காரங்களுக்கு எப்படின்னா பார்த்த உடனே பிடிக்காது. உங்க திருமணம் நீ யாரு வேணாலும் பண்ணுங்க, மீனராசி மீன லக்கணமா இருந்தால் பார்த்த உடனே பிடிக்காது, பார்க்க பார்க்கத்தான் பிடிக்குங்கிற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி தான் அமைப்பு. அதே மாதிரி பன்னெண்டாம் இடமா சனி பகவானே வர்றதுனால தான் கால் உடையுது. நீங்கள் மீன லக்கணக்காரங்களுக்கு பன்னெண்டாம் இடம் சனி பகவான் கால் உடையும், இடது கண் பிரச்சனை வரும், கை உடையும், எலும்பு சார்ந்த தொந்தரவு வரும். திடீர்னு வெளிநாட்டில் போய் கீழே விழுந்துடுற வாய்ப்பு இருக்கும், கார் ஆக்சிடென்ட் நடக்கும். இதெல்லாம் இந்த பன்னெண்டாம் இடம் கும்பமாக இருக்கிறனால. ஆனால் திடீர்னு நடக்கும். ஏன்னா கும்பம்னா அது ம அது உள்ளுக்குள்ளார ஏதோ இருக்குல்ல, அது உள்ள குடமா இருக்கிறதுனால தெரியாது, வெளியில டக்குன்னு தெரியாது. படிக்கட்டுல இருந்து இறங்கும்போது கீழே விழுந்துருவாங்க. இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இந்த மீனத்துக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஒரு இருதய பிரச்சனை சார்ந்த விஷயங்களும் இந்த மீனத்துக்கு இயற்கையாகவே இருக்கும். இருதயம் இருதய நோய் சார்ந்தது இருந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரி தொந்தரவுகள் வந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி விரயம்னா எப்படின்னா ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக விரயம் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? தொடர்ந்து மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்கன்னு அர்த்தம். அதாவது இவங்க மாத்திரை சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கடைசி போய் சேர்ற வரைக்கும் மாசமான ஆயிரம் ரூபா மாத்திரை செலவுன்னா ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபான்னு குடும்பத்துக்கு செலவு பண்ணிக்கிட்டே இருக்கணும் மாத்திரை மருந்துக்காகவே. ஏன்னா ஆறாம் இடமே சூரியனாகவும் வர்றதுனால சூரியன் தான் மாத்திரை. ஸோ மாத்திரை மருந்துக்காகவே செலவு பண்ணி பிரச்சனையை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புத ராசி லக்கணம் மீனம். அதே மாதிரி ஆண்வாரி சம்மந்தப்பட்ட ஒரு ஏக்கம் இவங்களுக்குள்ளார இருந்துகிட்டு இருக்கும். சரி, அது ஆண் வாரிசு கிடைக்கலிங்கிறது இல்லை, ஆண் வாரிசு எப்படி நம்ம கொண்டு போக போறோம் அப்படிங்கிறதுலையும் இவங்களுக்குள்ளார ஒரு தனிப்பட்ட ஒரு இது இருக்கும். அதே மாதிரி மூணு எட்டே சுக்கிரனா வர்றதுனால தண்ணி போட்டு வீணா போறதுல நம்பர் ஒன்று இந்த மீனராசி மீன லக்னம். தண்ணி மட்டும் இல்லைங்க, ஆன்ஸ் போடுறது, பாக்கு போடுறது, இந்த மாதிரி தவறான பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகிறது இந்த மீனராசி மீன லக்னம். அதெல்லாம் இவங்க கொஞ்சம் குறைச்சிக்கணும். மேக்சிமம் இந்த லவ் பண்ணி அந்த லவ்னால அஃபெக்ஷன், லவ்னால பெரிய அஃபெக்ட் பண்றது பெரிய பிரச்சனை. அதாவது லவ் பண்ணிட்டு ஏன்டா லவ் பண்ணுங்கிற மாதிரி போயிடக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் கூட மீனராசி மீன லக்னத்துக்கு வருது. சரி, இப்போ இவங்களுக்கு என்ன பண்ணலாம்? இவங்க வீட்டில் இவங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி அமைப்பில் வழிபட்டால் குபேர யோகம் கிடைக்குது? அப்போ மீனராசியில பூரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. அப்போ பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு எப்பவுமே ஒரு அற்புதமான வாய்ப்புகள் வேணும் அப்படின்னா நண்பர்களே, இவங்க போக வேண்டிய ஒரு அற்புத ஸ்தலம் அப்படின்னா இயற்கையாகவே இவங்களுக்கு ஒரு கிருஷ்ணர் கோயிலை சென்று வழிபடுவது ரொம்ப ரொம்ப நன்மை. அல்லது இவங்க எப்பவுமே சிவ வழிபாட்டில் கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு பக்கத்தில் இருக்கிற சிவாலயத்துக்கு போய் வழிபடுவது அதை விட நன்மை. இன்னும் சொல்ல போனா இவங்க வயலூர் முருகன் முருகன் கோயிலுக்கு போறது அதை விட நன்மையான வாய்ப்புகளை தரும். அதே மாதிரி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க மிகுந்த ஒரு வாய்ப்பு தரக்கூடியது கிருஷ்ணர். கிருஷ்ணரை கும்பிட கும்பிட நல்ல வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி மச்சமுனி சித்தரை கும்பிட கும்பிட திருப்பரங்குன்றம் போக போக இன்னும் வாழ்க்கையில மிக மிக திருப்பமான வாழ்க்கைகள், திருப்பமான ஒரு வாய்ப்புகள் கட்டாயம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்க பாம்பாட்டி சித்தரை வணங்குறதும், சங்கரங்கோயிலுக்கு போயிட்டு வர்றதும், ராகவேந்திரரை வணங்குறதும் மிக பெரும் வெற்றிகளை இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு கொடுக்கும். பொதுவாகவே மீனராசிக்காரங்களுக்கு முருகனை, அதாவது பழனி சென்று திருவாவினன்குடிக்கு முதல்ல போகணும். திருவாவினன்குடி கீழே இருக்கிற திருவாவினன்குடி கோயிலுக்கு போயிட்டு மறுபடியும் மேலே இருக்கிற பழனி ஆண்டவரை தரிசனம் பண்ணாங்கன்னா அற்புதமான பலன்களை வாழ்க்கையில இவங்க எதிர்பார்க்க நல்ல வருமானம், நல்ல பாக்கியங்கள், அதிர்ஷ்டங்கள் எல்லாம் கிடைக்கும். கீழே இருக்கிற திருவாவினங்குடியைத்தான் முதல்ல வழிபடணும். வழிபட்டுட்டு மேலே இருக்கிற பழனி ஆண்டவரை கும்பிட்டு வரணும். அப்படி இருந்தால் எவ்வளவுதான் கீழே உளுந்தாலும் இந்த மீனராசி திரும்ப மேலே டக்குன்னு எந்திரிச்சு மிக உயர்ந்த இடத்துக்கு போவீங்க. அதை விட்டா திருப்பதி ஆண்டவரை நீங்க கும்பிட்டீங்கன்னா வாழ்க்கையில வெற்றி மேல வெற்றி கிடைக்கும்னு சொல்லி வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறேன். நன்றி நண்பர்களே. பல பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகளை மிக எளிமையாக குபேந்திர யோகம் என்கின்ற அற்புதமான குபேர யோகத்தை பற்றி இதுவரை உங்களுக்கு நாம் மிகச் சிறப்பாக தெல்ல தெளிவாக விளக்கியிருந்தோம். நான் என்னுடைய அப்பாயின்மெண்ட் உங்களுக்கு தேவைப்பட்டால், நீங்கள் ஜாதக ஆலோசனை பெறுவதற்கு நீங்கள் என்னிடம் விருப்பப்பட்டால் என்னுடைய நம்பரான nine eight four two seven three seven eight double zero, அதாவது தொண்ணூற்றி எட்டு நானூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி ஏழு எட்நூறு என்கின்ற எண்ணிற்கு நீங்கள் ஃபோன் செய்து உங்கள் அப்பாயின்மெண்ட்டுகளை ஃபிக்ஸ் பண்ணிக்கொள்ளலாம். அதாவது உங்களுடைய முன்பதிவை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதுபோல நாங்கள் வந்து நேரடியாகவும் ஜோதிடம் பார்க்கிறோம், ஆன்லைனிலும் ஜோதிடம் பார்க்கிறோம். எப்படி எப்படிப்பட்ட முறையிலும் நீங்கள் அப்பாயின்மெண்ட் பெறலாம். இது மட்டுமல்ல, நம்முடைய வகுப்புகள் ஆண்டவர் ஆஸ்ட்ரோ சயின்ஸ், அதாவது ஜோதிட சித்தன் என்கின்ற குழு, ஜோதிட சித்தன் என்கின்ற யூடியூப் சேனல், இவைகளிலே நாம் வகுப்பு எடுத்துக்கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட பல பல ஆயிரக்கணக்கான மாணவர்கள் நமது நமது வகுப்பிலே படித்து கொண்டிருக்கிறார்கள். ஜோதிடம் சம்பந்தமான எந்த வகையான உங்களுக்கு பலன் எடுக்க முடியவில்லையா, பரிகாரம் எடுக்க முடியவில்லையா, திசா புத்தி பற்றி தெரியவில்லையா, அல்லது என்ன ஜோதிடம் முழுக்க கற்றுக்கணுமா, நீங்கள் தாராளமாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு பேக்கேஜ் இருக்குது, அதை அப்படியே உங்களுக்கு கொடுக்குறோம். எங்கள் வகுப்பை நீங்கள் ஒரு வகுப்பு வாங்கி படித்து பார்த்தீங்கன்னாலும், ஒரு வகுப்பு நீங்கள் வீடியோ கேட்டீங்கனாலும், ஒரு வகுப்பு நீங்கள் ஆடியோவில் கேட்டீங்கனாலும், நீங்கள் அந்த ஜோதிடத்தில் உங்களுக்கே பூரா மிகச்சரியாக வந்து அப்படியே புல்லரிச்சு போகிற அளவுக்கு ஒவ்வொரு வகுப்பும் இருக்கும். கிட்டத்தட்ட பல ஆயிரக்கணக்கான மாணவர்கள் நம்ம உலகம் முழுக்க உருவாக்கி இருக்கோம். அப்படி ஜோதிடம் சம்பந்தமான விஷயங்கள் இருக்குன்னாலும் என்னுடைய இந்த நம்பரான Nine eight four two seven three seven eight double ஜீரோவுக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு உடனே நாங்கள் பதில் கொடுப்போம். நன்றி நண்பர்களே. உங்கள் ஈரோடு டிஆர் கோபு ஐயா.